அனை அந்தியூர் சந்தைக்கு வந்தாச்சு.
ஆ
நாம் ஆசைப்பட்ட மாதிரியே மழை இல்லை. மழைக்கு தான் பயந்துட்டு இருந்தோம்.
ஆமாம், மழை இல்லை, வரல.
மழை அவ்வளோவா இல்லை. காலையில்
மூணு நாளாக மூணு நாளாக மழை இல்லை, மூணு நாளாக
மூணு நாளாக மழை.
முன்னெல்லாம் மழை இல்லை.
வராது.
மழைக்காக தான் பயந்துட்டு இருந்தோம், ரொம்ப பயந்தோம்.
ஆ சொல்லுமா.
ஆனால் அந்த அளவுக்கு இப்போ எதுவும் இல்லை.
நான் வர வர வர.
வாங்க நம்ம என்னென்னு பார்ப்போம். அப்படியே உங்ககிட்ட வந்துடு.
ஆ
ஆ வணக்கண்ணா. தைரியமாக பேசு, பேசுறதுக்கு என்ன
நான் மழைங்கிற மழையே வரல மூணு நாளாக, ஒன்றும் இல்லை.
சந்தை எப்படின்னா வந்துருக்கு?
ஆ குதிரைகள்லாம் வர
கூட்டம் எப்படின்னா
சந்தை இந்த வருஷம் கூட்டம் பரவாயில்லண்ணா.
வர தொடங்கிடுச்சு, வர தொடங்கிடுச்சு.
வர தொடங்கி.
போன வருஷத்தோட போன வருஷத்தோட இந்த வருஷம் பரவாயில்ல.
மழை இல்லை இந்த வருஷம் நல்லா குதிரைங்க அதிகமாக வருது,
வியாபாரமும் பரவாயில்ல.
ஆ
மழையும் அதுமாரி தொல்லை கொடுக்கல.
வியாபாரம் பரவாயில்ல. இது இல்லை,
ஆனால் போன வருஷம் ரொம்ப
ஆமாம்,
ரொம்ப மழை அதிகமாக இருந்துச்சு.
அவஸ்தைப்பட்ட சேத்துல பரவாயில்ல.
இந்த மழை இல்லை, மழையே இல்லை.
பரவாயில்ல, மழையும் இல்லை.
நீங்கள் எத்தனை வண்டிலாம் கொண்டு வந்துருக்கீங்க?
நானா இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. நம்ம அண்ணனை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுவோம். இருந்தாலும் இப்போ நம்ம குரூப்பாக இருக்கிறனால தான் சேலம் சாந்தப்பண்ணா எல்லாருக்குமே தெரியும்.
ம்
இந்த தடவை எப்பயுமே இல்லாமல் நிறைய வண்டி தான் போட்டிருக்காரு.
சேத்தா மூடு எப்போ போட்டாலும்.
அதிகமாக போட்டு
ஆமாம், ஏன்னா உங்களுக்காகத்தான், ஜனங்க வந்து இல்லைன்னு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் போட்டிருக்காரு.
ம்
நீங்கள் எப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்களா?
நான் ஞாயிற்றுக்கிழமை வந்தேங்க.
நீங்கண்ணா நீங்கண்ணா
நான் ஞாயிற்றுக்கிழமை.
நான் ஞாயிற்றுக்கிழமை காத்த வண்டி எடுத்தேன். நான் ஞாயிற்றுக்கிழமை காத்த வண்டி எப்பயுமே ரெண்டு வண்டி கொடுத்துருக்கு.
இதை வியாபாரம் பண்ணியிருக்கியா? ரெண்டு வண்டி கொடுத்துருக்காரா?
என்ன இருபத்தி ரெண்டு இருக்குது. நாளைக்கெல்லாம் ஆயிரம் இந்த வாரம் எப்படி உங்களுக்கு தெரியுமில்ல.
நாளைக்கெல்லாம் கூட்டம். நாளைக்கு தான் நாளைக்கு தான் சந்தை ஸ்டார்ட்டு.
ஆ ஆ
புதன்கிழமை தான் வியாபாரம்
வியாபாரம் ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங்கு.
ஸ்டார்ட்டு. தூரம் வந்து வரவங்க நம்பி தைரியமாக வாங்க.
ஆ நான் நம்பி தகரியமாக வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பயப்பட மழை இல்லை.
மழை இல்லை, நாம் பயப்பட்ட மாதிரி எதுவும் இல்லை.
ஆ பாரு கீழே பாருங்க, அப்படியே ரோட்டையும் பாருங்க, இதெல்லாம் பாருங்க, ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அப்படியே கிரவுண்டு காமிச்சது, மழையெல்லாம் இல்லை,
அப்படியே ரவுண்டு காமி பாருங்க, அங்கே காமி பாரு, மழையெல்லாம் பாரு, கீழே காமி, கீழே காமி.
இனி மழை வராது.
ஆ
இதான் நம்பி வரலாம். எல்லாத்தையுமே வர சொல்லு.
ஆ கிட்டாம்படி கிட்டாம்படி எல்லாமே வரலாம். பிள்ளைங்க எல்லாம் வரலாம் பாரு, எல்லாம் பாரு, வராங்க வண்டி எல்லாம் உள்ளே வருது பாரு.
ஆமாம், நம்பிக்கையோட போங்க. சேலம் மாவட்டம். வாங்க, உங்கள் வருகைக்காக தான் எல்லாம் காத்துட்டு இருக்கோம்.
ஆ வந்துகிட்டே இருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா தான் நாளைக்கு
வாங்க. நாளைக்கு வந்தாலும் சரி, நாளைக்கு வந்தாலும் சரி.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் கூட்டம் இருக்கு.
நாளைக்கு வந்தீங்கன்னா எல்லா வண்டியும் உள்ளே கொண்டு வரலாம்.
ஆ
நாளைக்கு வரும், உள்ள வரையும் வண்டி கொண்டு வரலாம்.
வரும் வரும், நாளைக்கு வரும்.
ஆ வந்துடும் வந்துடும்.
நாளைக்கு ஓ,
நாளைக்கு தேருங்க. நாளைக்கு தான்
நாளைக்கு தேர்.
நாளைக்கு தான் தேரா?
தேருங்க. நாளைக்கு தான் தேருங்க.
நாளைக்கு தேரா. அப்போ வண்டி உள்ளே வர்றது சிரமம்
வா வர
வண்டியெல்லாம் அங்கேயே
தான்.
சந்தேகம். நீ நைட்டுக்குள்ளே வந்தால் விடிய விடிக்குள்ளே வந்துடலாம்.
லாக் பண்ணிடுவோம், அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுவாங்க முன்னாடி.
ஆமாம், நைட்டுக்குள்ளே வந்தால் வரலாம்.
ஆ நைட்டுக்குள்ளே வந்து வீடு ஆறு மணிக்குள்ளே வந்தால் வந்துடலாம்.
வரலாம்.
அதுக்கு மேலே வந்தால் வர முடியாது.
காலை எட்டு மணிக்கெல்லாம் பிளாக் பண்ணிடுவாங்க.
காலைல எட்டு மணிக்குள்ளே வந்துடலாம். எட்டு
பிளாக் பண்ணிடுவாங்க.
ஓ, தேருங்கனால
மணிக்குள்ளே வந்துடலாம்.
ஆ சரி,
முடியாது. தேர் பார்க்க வர்றவங்க நாளைக்கு காலையில் வாங்க.
காலைல எட்டு மணிக்குள்ளே வந்துடலாம். காலை எட்டு மணிக்குள்ளே வந்துடுங்க.
வண்டியெல்லாம் கொஞ்சம் தூரம் தான் நிப்பாட்ட வேண்டியது வரும்.
ஒம்பது மணிக்கே தேர் இழுத்துருவாங்க.
அனைவரும் குடும்பத்தோடு வாருங்க.
வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம் சார்.
கட் பண்ணி.
அனைவரும் வாருங்க.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.